ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா டாக்டர் எல்லாத்தோட பார்த்தா கேம்புக்கு போயிருக்காங்க. அதனால் ஹாஸ்பிட்டலில் இப்போ அன்னபூர்ணி ஹாஸ்பிட்டலில் வந்து எந்த டாக்டரும் இல்லை. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒருத்தவங்க வந்து பார்த்தா அவங்க குழந்தை பிறக்கிறதுக்காக அங்கே வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் டாக்டர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் சிந்து அங்கே வராங்க. இப்போ அது விஷயமா அங்கே இருக்கக்கூடிய நர்ஸ் எல்லாத்திட்டையும் பேசுகிறாங்க. சிவா டாக்டர்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க, அங்கேயும் முடியல. கடைசியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னா அங்கேயும் முடியல. இப்படியா பார்த்தோம்னா ஒரு லென்த்தியாக ரொம்ப நேரம் கதையை கொண்டு போகிறாங்க. ரொம்ப எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே அழுகுறாங்க, சத்தம் போடுறாங்க. அவங்க அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் ரொம்பவுமே அழுகுறாங்க, சத்தம் போடுறாங்க. ஒரு கட்டத்தில் சிந்து வந்து அங்கே இருக்க நர்ஸுங்கள்ட்ட எல்லாத்தையும் சிஸ்டர்கிட்டலாம் ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க. அவங்களாம் டாக்டரோட இது இல்லாமல் நாங்களாம் ஹெல்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சிந்துவே எல்லா வேலையும் பார்க்குறாங்க. கடைசியில் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்கல்ல, பாட்டிமா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாட்டிமாவை கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து சூப்பராக பிரசவம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை சத்தம் போடாமல் இருக்காங்க. அதுக்கு முதலுதவி செஞ்சு அந்த குழந்தையும் வந்து காப்பாற்றிடுறாங்க சிந்து. அவங்க ரொம்பவுமே வாழ்த்துறாங்க. ரொம்ப சந்தோஷமான எமோஷனலாக மூமெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வார்த்தைகளில் சொல்லி நம்மளாலலாம் பேசவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னதுமே இப்போ அந்த அந்த குழந்தை பிறந்தமே அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் ஸ்வீட் எடுத்துகிட்டு நேராக அங்கே தேவராஜன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் ஸ்வீட் கொடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா சினேகா வந்து கோவப்படுறாங்க, தேவராஜன் கோவப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அவங்க கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ரொம்ப லென்த்தியாக எபிசோட் போகுதுன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அதாவது அவங்களாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. அதாவது சிந்து தான் வந்து ஒரு பாட்டியை வச்சு ஹாஸ்பிட்டலில் வந்து பிரசவம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு போகுது. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்கிறாங்க. நாளை அதாவது அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி அப்படிங்கிறதுல என்னன்னா, இப்போ சினேகா வந்து இந்த விஷயத்தை தேவராஜன்ட்ட சொல்லி இந்த விஷயத்தை வச்சு அந்த ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. உடனே தேவராஜனும் இதை வச்சு நான் மெடிக்கல் கவுன்சிலில் பேசுகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சிவா டாக்டர் வேறு ஊரில் இல்லை, அதனால் அடுத்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதிரடியாகவும் கதையை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து உண்டான கதை எப்படிப்பட்டதா எப்படிப்பட்ட சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் நம்மளோட சிந்து பைரவி ஏற்கனவே இருந்த அந்த கதையோட ஃபாஸ்ட்டை வந்து இப்போ ரொம்பவுமே நான் பர்சனலாக மிஸ் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு வந்து சிந்து பைரவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரபரப்பான கதையாக போய்கிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் ஆவரேஜான ஸ்லோவான எல்லா சீரியலை போல் கதையாக போய்கிட்டு இருக்க மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கதை எப்படி கொண்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for and thanks for வாட்சிங்.